குணமுடன் பாட வைத்தார், படிக்க வைத்தார். கோவலம் பொருந்தியே பாலசுப்ர கோவலம் பொருந்தியே குருதுணை நமக்கு குமர குருவாரணி வெற்றி வேளா கொண்ட மன்னனுடைய மாள் மருவா அமர சிறைகளையும் அறுத்தவாளா அந்த அரக்கர் குலம் தீர்த்தோனே. ஆனைக்கு இளைய வேறே ஆறு என் ஆறு சடை வேலுகா அந்த வள்ளி நல்ல மணவாள ஏ வடிவேலாகலை குருவா காணகுறவல்லே மணவாளா காணகுறவல்லே மணவாளா கந்தனே செந்தூர்வடியே நான் பாடுவேனே ராமா உமை பழகுமாலம் உமை தோழ நான் தேடுவேனே ராமா உமை புவனமல்லா நான் முருகனே ராமா உமை எனக்கு குற்றங்குறானேடாமல் எந்த ஆயகளை எந்த ஆயகளை என்னாவில் குறைய இந்த மந்திரமூர்த்தி வாசமூர்த்தி மன்னர் என்ற வாழகர்
அப்படி
அந்த தாளை அடி குடிசலீலை அந்த தாம்பிரவாணி அதிகாரை செம்பேர குடும்பமாக அந்த செல்லம் மகே சோனமூர்த்தி அவன் மாத்திரங்களை மாத்துகளை வதற்கு மந்திரமூர்த்தியிடம் கேட்கிறார். ஆண்டவனாக விளங்கக்கூடிய
இறங்கக்கூடிய
மந்திரமூர்த்தி இடத்திலே சோனமுத்தால் கேட்கிறாள்.
சோழமுத்தால் கேட்கிறார்.
மாத்து களைய வேண்டும் என்று கேட்டபோது மந்திரமூர்த்தி பார்த்தார்.
கேட்டபோது பார்த்தார்,
அழகிலே சிறந்தவளாக இருக்கிறாளே, பெண்ணுக்கு பெண்ணழகி வேற மயிலழகியாக இருக்கிறாளே, நாமை எப்படியாவது இவளை அடைந்தே தீர வேண்டும் என்று மனதே நினைத்து
இருக்கிறாரே, ஆமா, எப்படியாவது அடைந்தே தீர வேண்டும்.
அந்த வாசமுத்து
வாசமுத்து மந்திரமூர்த்தி தன்னுடைய குடிசையிலே சென்று
குடிசைக்குள்ளே சென்று
இந்த அம்மையாகப்பட்ட சோனமுத்தாளுக்கு அழகான சேலைகளை தேடுகிறான்.
சோழமுத்தாளுக்கு சேலைகளை தேடுகிறார்.
அப்ப சொல்லுகிறான் சோனமுத்து, ஏ மந்திரமூர்த்தி, எனக்கு மாத்து களைவதற்கு சாதாரண ஒரு சேலையாக இருந்தால் கூட போதும் என்று மனதிலே நினைத்த
ஏ மந்திரமூர்த்தி, மாற்று வளைப்பதற்கு இருந்தால் கூட போதும்.
அந்த மந்திரமூர்த்தி
மந்திரமூர்த்தி அவன் எப்படி சேலைகளை எடுத்தான்?
எப்படி எப்படி தேடுகிறார்?
அவன் ஒவ்வொரு பொட்டேனமா
அப்படி
ஒன்று ஒன்றா தேடுகிறான். ஆயிரம் பொட்டேனத்தை அவன் பார்க்கிறான். ஏ இரண்டாயிரம் பொட்டேனத்தை அவன் எடுத்து எடுத்து பார்க்கிறான். இந்த சுவனமுத்துக்கு ஏற்றதோய் சேலைய உந்தேடுகிறான். அவ அழகுக்கு ஏற்றதோய் அருமைப்பட்டு தேடுகிறான். அங்கை ராஜி சாயவே இருபத்தி இரண்டம்மா அவன் கருப்பு வர்ண பட்டெடுத்து கட்டாளகன் வாசம் ஒத்து அம்மைக்கார் பட்டெடுத்து நம் மங்கையர்க்கு அழகான பட்டெடு அழகு வாசம் மூத்து கொண்டு வாரா. அந்த சோன முத்து பக்கத்திலே சோன முத்து பக்கத்திலே அவன் சிறப்பாக கொண்டு வாரான். ஈராச்சி சாயச்சேலை இருபத்தி இரண்டு முழம்
சரி, இருபத்தி இரண்டு
ஓ பச்சை பச்சை ஓ பச்சை.
எடுத்தான் மந்திரமூர்த்தி.
மந்திரமூர்த்தி.
சோனமுத்துக்கு ஏற்றோர்
சரி,
ஆ
கலரை எடுத்தான்.
கலரை எடுத்தார்.
அந்த வெள்ளமகள் முன்னாடி கொண்டு வருகிறான்.
முன்னாடி கொண்டு வருகிறார்.
அவள் அழகுக்கேற்ற கருப்பு வர்ணப்பட்டு கண்ணுக்கரங்காத ஒரு அழகு மந்திரமூர்த்தி கொண்டு வந்து, அம்மா இதோ இந்த சேலையை பாருங்கள் என்று எடுத்து கொடுத்தான்.
மரணப்பட்டு அழகு கொண்டு வந்து, அம்மா பாருங்கள், எடுத்து கொடுத்தான்.
அப்ப கேட்கிறா, ஏ மந்திரமூர்த்தி, இது களையக்கூடிய சேலையா?
ஏ மந்திரமூர்த்தி,
இது இப்ப ஒரு அழகுள்ள சேலையை எடுத்துக்கிட்டு வார, நீ ஒரு அழகுள்ள சேலையா எடுத்துக்கிட்டு வார.
பழைய உரிய சேலையா எடுத்துக்கிட்டு வர எடுத்துக்கிட்டு வர
உன்னுடைய மனைவியாக இருந்தால் ஒரு சாதாரண சேலையத்தானே கொடுத்திருப்பா.
மனைவியாக இருந்தால் கொடுத்திருப்பாள்.
அம்மா, இந்த அழகான பட்டு உங்களுக்கு நல்லா இருக்கும்.
அம்மா அழகான பட்டு நல்லா இருக்கும்.
ஏ மந்திரமூர்த்தி, என்ன அறிவுகட்டத்தனமாக பேசுகிறாய்?
ஏ மந்திரமூர்த்தி, அறிவுத்தனமா பேசுகிறேன்.
நான் மறுமாத்து சேலை கேட்டேன், நீ ஈராட்சி காஞ்சிபுரம் பட்டெடுத்து கொண்டு வந்து தாரிய.
சேலை கேட்ட கொண்டு வந்து தாரையே
இந்த சேலையோ பெரிய இடத்துக்குள்ள மாதிரி இருக்க.
ஆ பெரிய இடத்து சேலை மாதிரி தெரியுதே, நீங்க மாத்து கலைஞ்சி போங்கம்மா.
எதா இருந்தா உங்களுக்கு என்னம்மா, நீங்க உடுத்துருங்க.
ஆ
இன்னும்
எடுத்துருங்க.
உடுத்துருங்க.
ரெண்டே நாளையில நான் சேலையை துவைச்சி உங்க சேலையை நான் கொடுத்து விட்டுறம்மா என்று மந்திரமூர்த்தி கொடுக்கிறான்.
ரெண்டே துவைச்சி கொடுத்து விடுறம்மா. மந்திரமூர்த்தி கொடுக்கிறா.
குடிசைக்கு பின்னாலே சென்ற சோனமுத்து அந்த ஈராச்சி பட்டு சேலை எடுத்து கடுத்து
சோனமுத்து
ஆ எடுத்து கட்டி
உடுத்தக்கூடிய சேலையை அவிழ்த்து அந்த குடிசைக்கு பின்னாடி இருக்கும் பானைக்குள்ளே வைத்தான்.
உடுத்திருக்க சேலையை ஆபத்து பானைக்குள்ளே வைத்து விட்டு சேலையை வைத்து
அந்த சேலையை வைத்து விட்டு ஏ மந்திரமூர்த்தி, உன் மனைவி வந்தால் உடனே சேலையை கொண்டு வர சொல்லு என்று சோனமுத்து திரும்பி போறா.
ஏ மந்திரமூர்த்தி, ரெடி பண்ணி கொண்டு வர சொல். திரும்பி போறா.
அந்த வாசமுத்து நினைக்கிறான். சோனமுத்தை பார்த்து
என்ன நினைக்கிறான் வாசமுத்து?
என்ன நினைக்கிறார்? எங்களையா மந்திரமூர்த்தி, அவள் எந்த அழகாக இருக்கிறாள், வாழ்ந்தாங்காரோ இவளோடு இவளோடு நம்ம மாண்டாரோ அவன் செத்தாரோ இருந்தாரோ அன்று சோனமுத்தோடு கண்ணுக்கு கட்டாளே என்ன அழகாயிருக்கிறாள்.
எங்களையா மந்திரமூர்த்தி எவ்வளவு அழகோ.
அழகா இருக்கிறார்.
நாமல் வாழ்ந்தாரை இவளோடு மாண்டாரை இவளோடு
இவளோடே இவளோடே
ஒரு நாள் ஒரு பொழுது வாழ்ந்தார் வாழ்ந்தார் இந்த உதவியோ. ஏ செம்பர குடும்பம் பெற்ற மகளே, என்னை யார் என்று அறியாமல் நீ நான் என்று பேசிவிட்டு போறியே, நீ எஜமானுடைய மகள் என்று ஒரு எண்ணமா உனக்கு?
பெற்ற மகளே அறியாமல் பேசிவிட்டு போறியே, என்னவா உனக்கு
என்ன அழகா இருக்கா பெண்ணா இவள், கண்ணுக்கு கண்ணழகி.
என்ன அழகா இருக்கா? பெண்ணா இவள் கண்ணுக்கு கண்ணழகு
ஒரு நாள் ஒரு பொழுது வாழ்ந்தாலும் நாம இவளோடு வாழ வேண்டும் இன்று மந்திரமூர்த்தி வாசமுத்து அவள் கலைந்து போன சேலையை அவள் போன உடனே அவள் போன உடனே பின்னாடி வந்தான்.
வாழ்ந்தாலும் இவளோட வாழ வேண்டும். வாசமுத்து கலைந்து போன சேலையை போன உடனே அவள் போன உடனே பின்னாடி வந்து சேலையை எடுத்தார்.
அந்த சேலையை எடுத்தான். அந்த சேலையை எடுத்து அப்படியே முகர்ந்து பார்க்கான்.
எடுத்து முகர்ந்து பார்த்தான்.
அடாடாடா,
ஆஹா,
சரி, ஆமா,
என்ன ஒரு மனம், விலை கூடுன சோப்பா போட்டிருப்பா போல் இருக்கு.
ஏ அப்ப அறுபது ரூபாய் எழுபது ரூபாய் சோப்பு.
ஆஹ்
அப்ப அறுபது ரூபா எழுபது ரூபா இருநூறு ரூபா சோப்பு மாதிரி.
இவன் உடம்புல உள்ள சோப்பு இந்த புடவை இந்த மனம் மணத்தா
ஆ சோப்பு
மணந்தால்
அவ எப்படி மணக்க மாட்டா?
அவள் எப்படி மணக்க மாட்டான்?
ஆ என்ன அழகா மணக்க மாட்டா.
ஆமா, விடக்கூடாது.
அவளை நம்ம விடலாமா? போறதே போறோம், உண்டு இல்லைன்னு பார்த்துட்டு போயிடணும் என்று அந்த சேலையை எடுத்துட்டு வந்து இந்த வாசமுத்து மந்திரமூர்த்தி சும்மா இருக்காரா?
போறதே போறோம், பார்த்துட்டே போயிடணும். எடுத்துட்டு வந்து சும்மா இருக்கல.
அவர் எட்டோ முறை எட்டே நாளா எட்டு ஏ எட்டு நாளா அதை இணையினமாக இருக்கிறானே மந்திரமூர்த்தி இணையினமாக இருக்கிறானே. எட்டோடு எட்டு நாளாக அவ சேலையை இலக்கி எழ அப்படியே நூலுக்கு நூலா அழுக்கு எடுக்கான்.
எட்டோடு எட்டு நாளாக. ஆமா, அழுக்கெடுத்தான்.
மந்திரமூர்த்தி வாசமுத்து அழகாக அழுக்கு எடுத்தான்.
வாசமுத்து அழகாக அழுக்கெடுத்தான்.
மைக்கு மாறிட்டு ஆண்டவனுடைய கிருபையாலை
இல்ல அதே மாதிரி தான்.
கிருபையாலை
இணையினமாக அழுக்கெடுக்கான்.
அழுக்கெடுத்தான்.
எட்டு நாளா வெளுக்கான்.
எட்டு நாள் அழுக்கான்
ஒரு நாள் ரெண்டு நாள் வெளுத்தானா?
கிடையாது.
எட்டோட எட்டு நாளாக அந்த சேலைய வெளுக்கான்.
ஆமா, சரி.
ஒரு நாள் ரெண்டு நாள் துவைச்சா போதும், அதை நூலுக்கு நூலா அழுக்கு எடுத்தான்.
ஆமா, அழுக்கெடுத்து அழுக்கிறா அழுக்கு.
ஏ சோனமுத்து சோனமுத்து சோனமுத்துன்னு எடுக்கான்.
ஏ சோனமுத்து சோனமுத்து அழுக்கெடுத்து
அழுக்கு எடுத்து அந்த சேலைய கொடுக்க அவளுக்கு ஏற்பாடு பண்ணுகிறான்.
அவளுக்கு அழுக்கெடுத்து சேலையை கொடுக்க என்ன செய்தான்?
என்ன பண்ணனா, மே முந்தி சேலையில மோகினி அச்சரத்தை போட்டான்.
வேமுந்தி சேலையில சேலையில மோகினி அச்சரத்தை போட்டான்.
அடிமுந்தி சேலையில, அடிமுந்தினா உள்ள சொருகக்கூடிய முந்தி, அந்த முந்தியில அவனுடைய அச்சரத்தை போட்டான்.
அடிமுந்தி சேலையில அதான் முத முந்தி உள்ள சொல்லுவது அவனுடைய அச்சரத்தை போட்டான்.
மந்திரமூர்த்தி அச்சரத்தை போடுறான் அடிமுந்தில.
அடி முந்தில
மே முந்தில மோகினி பேயினுடைய அச்சரத்தை போட்டான்.
பேய் முந்திய அச்சரத்தை போட்டான்.
அப்படி போட்டு அழகா இஸ்திரி பண்ணி எட்டாவது நாள் ஆண்டவன் கிருபையாலை காலை ஏழு மணிக்கு அந்த சேலைய என்ன பண்ணுகிறான் தெரியுமா?
ஆமா, அப்படியே நல்ல இஸ்திரி. எட்டாவது நாள் காலையில ஏழு மணிக்கு சேலைய என்ன கொள்ளுகிறார்.
அவன் மனைவி சாத்து பிள்ளை மாதிரி ஒரு மோகினி பிசாசை வரவழைத்தான்.
சாத்து பிள்ளை மாதிரி வரவழைத்தா.
ஏ மோகினி, இந்த சேலையை கொண்டு செம்பர குடும்ப மகள் அந்த சோனமுத்து கையில நீ கொடுக்கணும், ஆனா உடனே கெட்ட சொல்லு அப்படின்னு அந்த மோகினிக்கு மாந்திரிகத்தை சொல்லி அந்த சேலையை அனுப்புறான்.
ஏ மோகினி, இந்த சேலையை கொண்டு செம்பர குடும்ப மகள் சோனமுத்து கையிலே கொடுக்கணும், கெட்ட சொல்லு அப்படின்னு மாந்திரிகத்தை சொல்லி அனுப்புறா.
எப்படி கொண்டு வருது அந்த மோகினி பிசாசானது?
எப்படி அம்மா கொண்டு வருகிறது?
அந்த சோனமுத்து போரையே போரையே கொண்டே வாரால் மோகி மோகி மோகி. அவன் ஆசாரமாக வீசி மந்திரமூர்த்தி மனைவி போய் மாங்கு மாங்கனு வருகுவையோ மாத்தி சேலையை எடுத்து மாய மோகினியோ சோழமூர்த்தி வாசலிலே அந்த மோகினி பேய் வந்து அந்த அழகான மோகினி சோனமுத்து வீட்டு வாசல்லே வந்து நிற்கிறாள்.
சரி மோகினி வாசல்லே வந்து நிற்கிறாள்.
சாத்து பிள்ளை மாதிரி அப்படி நிற்கிற போது கார் உலகமெல்லாம் பேர் விளங்கும் காப்பளிங்கம்பட்டி கிருஷ்ணமூர்த்தி நாட்டாமைய அண்ணாச்சி அவர்கள் நமக்கு அன்பாக பண்பாக சுரேஷ் அவர்கள் நமக்கு நூறு ரூபாயை நூறு லட்சமாக நமக்கு பரிசாக அளித்தார்கள்.
சாத்து பிள்ளை நிற்கிற போது யாரு? சரி அண்ணாச்சி அவர்கள் அன்பாக பண்பாக சுரேஷ் அவர்கள் ஆமா நூறு லட்சமாக பரிசாக அளித்தார்கள்.
காப்பலிங்கம்பட்டி கிருஷ்ணமூர்த்தி நாட்டாமை சுரேஷ் அவர்களும் நமக்கு நூறு ரூபாயை நூறு லட்சமாக பரிசளித்தார்கள்.
காம்பலிங்கப்பட்டி நாட்டாமை சுரேஷ் அவர்களும் பரிசளித்தார்கள்.
அவர்கள் எந்த இடம் போனாலும் தங்க முகமாகி ஒன்று பத்து ஆயிரம் ஒரு லட்சமாக தழைத்து பட்டி பெருகி வாய்ப்பான வாங்கி அவர்கள் மந்திரமூர்த்தி ஐயா கிருபையால் என்றைக்கும் அவர்கள் நூறாண்டு காலங்கள் அவர்கள் வாழ்க வளர்க என்று வாழ்த்துகிறோம்.
முகமாகி லட்சமாக அழைத்து வாழ்வான நோக்கி திருவையா நூறாண்டு காலங்கள். ஆமா
வாசலிலே நின்று கொண்டு அந்த அழகான பூதம் கூப்பிடுது.
நின்று கொண்டு கூப்பிடுது.
மந்திரமூர்த்தி மனைவி சாத்து பிள்ளை மாதிரி அம்மா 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 என்று சோழமுத்து பேர சொல்லி அடக்கி உள்ள இருந்து விறுவிறுன்னு வாரா.
சாப்பிட்டு உள்ள மாதிரி. ஆமா பேர சொல்லி அழைக்கு வாராள்.
விறுவிறு வந்தவள் கேட்கிறா, ஏ சாத்து பிள்ளை, எட்டு நாளாவா இந்த சேலையை நீ வெளுத்த, நீ மறுநாள் கொண்டு வந்து கொடுத்துருவிய, இத்தனை நாள் நீ என்னடி செஞ்சுக்கிட்டு இருந்த?
வந்தவள் ஏ சாத்து பிள்ளை வெளுத்த வெளுத்துருவிய, என்ன செஞ்சுக்கிட்டு இருந்த?
அம்மா கொஞ்சம் அடுத்த ஊர் வேலை அவசரமா இருந்தது, அதனால்தான் கொஞ்சம் லேட் ஆயிட்டுமா.
அம்மா இருந்தது லேட்டாயிட்டுமா,
இதோ உங்க சேலையை நான் கொண்டு வந்துட்டோம்ல, சேலைய கெட்டுங்கம்மா என்று அந்த மோகினி பிசாசு சாத்து பிள்ளை மாதிரி சொல்லுது.
கொண்டு வந்துட்டேன் கட்டுங்கம்மா என்று சொல்லுது.
உடனே பார்த்தா ஏட்டி அம்மா குடிசல்ல இருந்தானே அது உன் வீட்டுக்காரனா?
எட்டி ஆமா ஆமா ஆமாம்மா என் புருஷன் இல்ல.
ஆமம்மா, அவர்தாம்மா என் புருஷன், நான் பார்த்ததே இல்லை. ஆனா போன வாரம் சேலை களைய போனேன் இல்லையா, அப்பதான் உன் வீட்டுக்காரனை பார்த்தேன்.
ஆமா பார்த்தேன்.
ஆனா அமைதியானவனா இருக்கான், நல்ல புருஷன்டி உனக்கு.
ஆமா
சரியம்மா, உங்க வாக்காது பலிக்கட்டும்.
கெட்டும் கெட்டுங்க
அம்மா அந்த சேலைய கட்டுங்க, நான் இன்னைக்கு நல்லா துவைச்சிருக்கேன் அம்மா, நல்லா இஸ்திரி போட்டு கொண்டு வந்திருக்கேன்,
நல்லா வச்சிருக்கேன். ஆமா
ஆ சேலை
சேலைய கட்டுங்கம்மாங்க.
கெட்டுங்கம்மாங்க
ஏண்டி நீ போ, நான் பிறவு கட்டிக்கிடுவேன்.
பிறவு கட்டிக்கிட்டு.
இல்லம்மா நான் இருக்கும்போது கட்டுங்க.
ஆமா
அம்மா அன்னைக்கு உங்களுக்கு மாத்து சேலை கொடுத்தாருல்ல, அது அவசர மாத்து, அடுத்தவங்களுக்கு உள்ளதுமா, அந்த சேலையை எடுத்துட்டு வாங்க, அந்த சேலையை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு அந்த சாத்து பிள்ளை மோகினி பிசாசு சொல்லுது.
ஆமா பார்த்து. ஆமாம்மா எடுத்துட்டு வந்துருங்க. அந்த சேலையை எடுத்துட்டு வாங்க சொல்லுது.
உடனே விறுவிறுன்னு அந்த சேலையை எடுத்துக்கொண்டு கொடுக்கிறான்.
ஆ எடுத்துட்டு வந்து கொடுக்குறா.
அந்த சேலையை கொடுத்து விட்டு சுவாமுத்தால் இந்த மோகினி பிசாசு வாங்கி செல்கிறது.
அந்த சோனமுத்தாள் வாங்கி செல்கிறது.
அப்ப அவ என்ன செய்யறா?
என்னம்மா செய்தார்.
வீட்டுக்குள்ள கொண்டு சேலைய விரிச்சு பார்க்கா.
விரிச்சு பார்த்தா
அன்றைக்கு அந்த சேலை ஒரு அழகா இருக்கு.
அழகா இருக்கு.
என்ன அவன் எட்டு நாள் இலைக்கு இழந்து அழுக்கு எடுத்திருக்கான், புது சேலமா இருக்க அப்படின்னு ஆசைப்பட்டு அந்த சோனமுத்து அந்த சேலைய கட்டுறான்.
ஆமா இருக்க. சரி. ஆசைப்பட்டு பெற்றாள்.
சேலைய கட்டுகிற போது அவளுக்கு என்ன மனசு வருது?
சேலையை கட்டுகிற போது என்ன மனசு
இந்த மந்திரமூர்த்தி மேலே அவன் மனசு எல்லாம் மாறுதையா. அந்த வாசமுத்த நினைக்கிறார் வாய்த்த ஒரு சோனமுத்து அவ சேலைய கட்டி அவ எண்ணம் எல்லாம் மாறுதையா. நாம எப்ப போவோம் புருஷனுக்கு, நாம எவ்வளவு நேராகும் மந்திரமூர்த்திய பார்க்க வேணும். நம்ம மனம் போடு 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 போடு. மனசெல்லாம் அவளுக்கு மாறுது.
மாறுது.
எப்ப நாமல் மந்திரமூர்த்திய பார்ப்போம், வாசமுத்தை எப்ப பார்ப்போம்.
பார்ப்போம். வாசமுத்த எப்ப பார்ப்போம்.
அப்படியே அங்க ஓடுதா இங்க ஓடுதா, காலை திரண்டுதா, சென்னல்ல கண்ணத்தை வச்சு உரசுதா.
ஆமா இங்க ஓட்டுதா. சரி. உரசுதா.
ஏ கடவுளை வார வரத்து அந்த மாந்திரீகம் பார்க்க பார்வை பாத்தீங்களா?
பணத்து. ஆமா. ஆ
ஐயா மேல அவளுக்கு ஞாபகம் வந்துட்டு, அதே அப்பா அவர் எம்ஜிஆர் படிச்ச மாதிரி
வந்துட்டு.
ஆ,
காலாலே நிலத்திலே கோலம் போட்டு காட்டுறா, கம்பி போட்ட சன்னலிலே கண்ணத்தை தேய்க்கிறா.
அதானே. ஆ
இன்னும் இன்னும் கொஞ்சம் இல்லை, இன்னும் கொஞ்சம் தூக்கணும், இன்னும் கொஞ்சம் தேக்கிறா தான் ஆம்பளை ஆளுக்க ரொம்ப கவர்ச்சியா இருப்பாங்க.
ஆ ஓஹோ
ஏன்னா அந்த புடவை அப்படி இழுக்கு.
சரி.
பிற பார்க்காங்கன்னா ஏன் பார்க்க மாட்டாங்க?
ஆ
பார்த்துட்டு எல்லாரும் லூசுல அலையட்டுங்க.
ஆ சரி.
என்ன செய்ய? அதே மாதிரி அவ எப்ப போவோம், அங்க ஓடுதா அங்க ஓடுதா.
ஆமா எப்ப போவோம். சரி.
சண்டார பாதகத்தி அவ என்ன செய்யறா தெரியுமா?
ஆ என்னம்மா?
அவ அண்ணமாரை மறந்துட்டாரே, அவ அப்பாவை மறந்துட்டாரே, அவ ஏழு பேர மறந்துட்டாரே, அவ என்ன எல்லாம் மாறிட்டாரே. ஏழு பேருக்கு ஒரு தங்கை என்பதவே மறந்து விட்டாள்.
மறந்து விட்டாள்.
நம்ம அண்ணமார்கள் பார்த்தா உயிரோட விடுவானா?
நம்மார்கள் விடுவானா?
நம்ம கதி என்ன, அவன் கதி என்ன எங்களை நினைச்சாளா?
நம்ம பெரிய ஆமா நினைக்கலையே.
அவளுக்கு என்ன வெறி?
என்ன வேறு
அவன் மந்திரமூர்த்தி மேல உள்ள ஏக்கம்.
கேட்கும்.
ஆனா இயற்கையில ஏங்குறாளா, செயற்கையில ஏங்குறா?
சரி, கேட்கையிலே.
அவன் போட்ட அந்த அச்சரம், அந்த மோகினி அச்சரம், மந்திரமூர்த்தி அச்சரம் அவன் மனச மாத்துது.
ஆமா, சரி, மந்திரமூர்த்தி மாத்துது.
எப்ப போவோம் நம்ம அண்ணன் மாதிரி வந்துருவாங்களா, நம்ம அப்பா வந்துருவாரா என்ற சோனமுத்து ராத்திரியில போனா நம்ம அண்ணன் பார்த்துக்கிடுவானே, நம்ம அப்பா பார்த்துருவாரே, எப்படியும் அத்தியாரம் பன்னெண்டு மணிக்குள்ள மந்திரமூர்த்திய நாம பார்க்கணும் என்று சோனமுத்து அவ ஓடுகிறாள், ஆடுகிறாள், உள்ளத்தை அவ அறி கொடுத்தாள்.
சரி, வந்துருவாரா சோனமுத்து? சரி, பார்த்துக்கிடுவானே, பார்த்துடுவாரே. மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு பார்க்கணும். சோனமுத்து
இந்த மோகினி செய்த வேலை அந்த சோனமுத்து வெண்கொடியோ அண்ணன் மாற மறந்துட்டாளே, அவ அப்பாவையும் மறந்துட்டாளே, ஏழு பேரையும் மறந்து விட்டே. அந்த சோழமுத்து கிளம்பிட்டாளே. ஏ வாசமுத்து அந்த வாசமுத்து தேடி கிளம்பிட்டா.
வாசமுத்து கிளம்பிட்டான்.
வீட்டை விட்டு இவ கிளம்புறா.
கிளம்புறாள்.
அங்க பண்ணையாரு என்ன பண்றாரு?
என்ன பண்ணாரு
மந்திரமூர்த்தி வாசமுத்து இப்ப வந்துருவா.
வாசமுத்து? வந்துருவாள்.
ஆனா பெண்களுக்கு காதல் கண்ணை மறைக்கி, தாய மறந்துருவா, தகப்பனை மறந்துருவா.
ஆமா, மறைக்கு மறந்துருவாள். ஆமா.